மனைவியின் சேமிப்பில் உள்ள பணத்தை கொண்டு ஆட்டை குர்பானி கொடுத்தாலோ அல்லது அந்த சேமிப்பிலிருந்து தர்மம் செய்தாலோ அதனுடைய நன்மை மனைவிக்கு சேருமா அல்லது கணவனுக்கு சேருமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2382. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரினுடைய 1440 மற்றும் 1441ஆம் இலக்கத்தில் பதிவாகி இருக்கு. இதா அன்ஃபகத்தில் மர்அத்து மின் துஆமி பைத்திஹா கைர முஃப்சிதத்தின் ஃபலஹ அஜ்ருஹா வலி ஸௌஜி பிமக்தஸப. ஒரு பெண் தன் கணவனுடைய வீட்டில் உள்ள உணவை வீணாக்காமல் தர்மம் செய்வாரே ஆனால் அதனுடைய நன்மைங்கிறது அந்த பெண் அந்த மனைவிக்கும் கிடைக்கும். அதை சம்பாதித்த காரணத்தினால அவருடைய கணவருக்கும் என்ன செய்யும், அந்த தர்மம் கொடுத்ததற்கான அதே அளவுக்கான நன்மை கணவனுக்கும் கிடைக்கும் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே நன்மை கிடைக்கும். இது எப்போ ஏற்படும் அப்படின்னாக்கா, அந்த சேமிக்க வைக்கப்பட்ட அந்த பணம் வந்து சேமித்து வைக்கப்பட்ட அந்த பணம்ங்கிறது கணவன் பணம் கொடுக்குறாரு, மாசம் மாசமோ அல்லது ஒன் டைமாவோ கொடுக்குறாரு. அந்த பணத்தை வந்து மனைவி சேமித்து வச்சு அதிலிருந்து குர்பானி கொடுத்தாலோ தர்மம் கொடுத்தாலோ கணவனுக்கும் அதே போன்ற நன்மைங்கிறது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அந்த பணமுங்கிறது அவங்களுடைய சொந்த பணம், அவங்க சம்பாதிச்சிருக்கிறாங்க, மனைவியே சம்பாதிச்சு அந்த மாதிரி சேமிச்சிருப்பார்களே ஆனால் இதுல கணவனுக்கு ஷேர்லாம் கிடைக்காது நன்மையில. மனைவிக்கு தான், மனைவி தான் சம்பாதிச்சு மனைவி தானே குர்பானி கொடுக்குறாங்க, மனைவி தான் தர்மம் கொடுக்குறாங்க. இப்போ மனைவிக்கு மட்டும்தான் என்ன செய்யும், அதனுடைய நன்மைங்கிறது கிடைக்கும், கணவனுக்கு அதில் கிடைக்காது. கணவனுடைய பணத்திலிருந்து மனைவி கொடுப்பார்களே ஆனால் அப்போதான் இருவருக்குமே நன்மை கிடைக்கும். இந்த ஹதீஸின் அடிப்படையில் இருவருக்குமே சம அளவில் என்ன செய்யும், நன்மை கிடைக்கும். காரணம் என்னன்னா, அவரு தான் அந்த பணத்தை என்ன செய்யறாரு, கொடுக்குறாரு இல்லையா? அந்த காரணத்தினால அவருக்கும் என்ன செய்யும்னா அதே அளவுக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் அதே சமயம் ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கிறதுங்கிறது வேற, குர்பானியினுடைய கடமை நீங்குவதுங்கிறது வேற. கணவன் கொடுத்த பணத்திலிருந்து சேமிச்சு மனைவி குர்பானி கொடுக்குறாங்க அப்படின்னா மனைவி தான் குர்பானி கொடுக்குறாங்கன்னு ஆகும். கணவன் மேல இருக்கணும் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த கடமைங்கிறது நீங்கி விடாது. கணவன் என்ன செய்யணும்னா அவர் மேல வந்துட்டு கடமைங்கிறது இருக்கும். பொருளாதார ரீதியாக அவர் இடத்துல சக்தி இருக்கும், குர்பானி கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னா உங்களுடைய கேள்வியிலேயே வந்துட்டு என்ன விளங்குதுன்னா, பணத்தை சேமிச்சு மனைவி குர்பானி கொடுக்க அளவுக்கு அவங்க இடத்துல இருக்கும்னா கணவன் இடத்துல காசு பணம் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் வந்துட்டு அந்த கடமை நீக்கிக் கொள்வதற்காக குர்பானிங்கிறது கணவனை என்ன செய்யணும், தனியாக கொடுத்து விட வேண்டும் என்பதும் கூடுதலாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.